திருப்பரங்குன்ற மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அந்த உத்தரவை மதிக்காமலும் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி தராமல் தடை செய்த தமிழக அரசை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் கன்னட ஆர்ப்பாட்டம் உடுமலை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் கிருஷ்ணன் தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் ராஜேஷ் முன்னிலை வகிக்க மாவட்ட பொதுச் செயலாளர் உதயகுமார், மாவட்ட செயலாளர்கள் ஹரி, சசிகுமார், RSS Pollachi ஜில்லா தலைவர் கோபால், நகர செயலாளர் இளங்கோவன், VHP மணி சேகரன் உட்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதால் தமிழக காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
பறிக்கப்பட்ட உரிமையை நூற்றாண்டு போராட்டத்தில் வெற்றிக்கான ஆர்ப்பாட்டம். கந்தனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு வேல் வேல், வேல் வேல். கார்த்திகன்னு சொல்லுவார், அரசாணையில் பேசுவார். கோவிலை மட்டும் நீடிப்பார். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம். திருப்பரங்குன்றம் மலைதனிலே தீபம் ஏற்ற போராட்டம். இந்தியாவையும் ஏத்துக்கல, இவங்க இந்துக்களையும் ஏத்துக்கல. பிரிவினைய பேசிக்கிட்டு சட்டத்தையும் மதிக்கல. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், உரிமை மீட்பு போராட்டம்.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா எங்க இந்து இயக்கத்தை, இந்து இயக்கத்தை அழிக்க எவனும் நினைத்தால்
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
தாமரை ராஜ்யம் செய்திகளுக்காக உடுமலைப்பேட்டையிலிருந்து செய்தியாளர் உடுமலை மாணிக்கம்.